ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி வந்து எங்கள் பசங்க ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதனால் நான் முறுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்ட்டாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி பினஞ்சி வச்சுருக்கேன். ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா புழிய முடியாது, நமக்கு கையும் வலிக்கும். இது வந்து ஒரு படி பச்சரிசி நூறு உளுந்து போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் எள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பினஞ்சி வச்சுருக்கேன். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிங்க. உங்களால் புழிய முடிகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் எண்ணெயை பயன்படுத்துங்க. அதிக எண்ணெயை பயன்படுத்தி அந்த எண்ணெய் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். அதனால் கம்மியான எண்ணெயில் முறுக்கெல்லாம் செய்யுங்க. அதிகமாக ஊற்றுனீங்கனாக்கா அந்த எண்ணெய் காய்ச்சின எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய வேணால் இழுத்துடுச்சுன்னா திரும்ப வேணால் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து அதிகமான எண்ணெயை போட்டு காய்ச்சினிங்கன்னா அந்த எண்ணெய் ரொம்ப கொதிநிலை அடையும். அப்போ வந்து திருப்பி நீங்கள் அந்த இப்போ எண்ணெயை பயன்படுத்த முடியாது. அதனால் கம்மி எண்ணெயை வச்சு சும்மா ரெண்டு மூணாக ரெண்டு மூணாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அழுக்கு பார்க்காம அந்த மாதிரி செஞ்சிங்க. நான் இப்போ முறுக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்லா வெந்து வருது. இந்த மாதிரி அதிகமாக நொர நொரையாக வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு அர்த்தம். இதை வந்து முறுக்கு எடுக்கிற கம்பி வச்சுருக்கேன் நான். அந்த கம்பியை வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். அது இல்லைன்னா நீங்கள் கரண்டியை வச்சு எடுத்துக்குங்க. நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. சுத்தமாக அந்த பொறி பொறியாக வரதெல்லாம் ஆஃப் ஆகணும். அது மாதிரி இருந்தால் தான் சுத்தமாக நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைனாக்கா கொஞ்சம் நேரம் ஆனாக்கா எடுத்து சாப்பிடும்போது நான் சவுத்து போயிடுற மாதிரி இருக்கும். மொறு மொறுன்னு இருக்காது, நமக்கு நமக்குன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா அந்த மொளமொளப்பெல்லாம் சுத்தமாக அடங்கின பிறகு எடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கம்மியாக செஞ்சாலுமே கொஞ்சம் நேரத்தில் அது வந்து நம்ம காலி பண்ணிடுற மாதிரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து ந நல்லா வேக விட்டு எடுத்து வைங்க. பசங்களுக்கு வந்து இந்த கோடை நாளில் வந்து வீட்டில் இருப்பாங்க, விளையாண்டுட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் கடையில் போய்ட்டு சி சிப்ஸு லேஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருந்தபடிக்கே நீங்கள் வந்து ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. கொழுக்கட்டை, முறுக்கு, புட்டு இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். ஆயில் ஐட்டம் இல்லாமல் செய்யணுன்னா அந்த புட்டு ஐட்டம்லாம் செஞ்சு கொடுக்கலாம். என்ன பிடிக்கும் குழந்தைங்களுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓலை பக்கோடா செஞ்சு கொடுக்கலாம். கடலை மாவில் சிம்பிளாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஓலை பக்கோடா போடுறதெல்லாம் காமிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்து எங்கள் பசங்களுக்காக நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். இந்த தூள்லாம் வந்து அதிகமாக தண் எண்ணெயில் கிடக்காதபடி நீங்கள் பார்த்து சுத்தமாக எடுத்துருங்க. ஏன்னா இது வந்து கருகி போய் அந்த எண்ணெயோட இதையே மாற்றிடும். நல்லா க அந்த தூள்லாம் இல்லாமல் சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க.
முறுக்கு எப்படி கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது முறுக்கு. நான் வந்து ஒரு ஒரு முறுக்கு நல்ல பெரிய சைஸாக போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது சும்மா ஒரு ச இதுக்காக ஜாலிக்காக போட்டேன், பெருசாக ஒன்று செஞ்சு பார்ப்போன்ட்டு. இதை உடச்சி பாக்ஸில் போட்டு வச்சுட்டாலும் கார சேவ் மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கிடக்கும். எடுத்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கும் வசதியாக இருக்கும். எப்படி நல்லா கூடு பாஞ்சிருக்கு பாருங்கள், அப்படியே அது மாதிரி ஓட்டை விழுந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்ததுனாக்கா நல்லா மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். சில முறுக்குலாம் வந்து ஓட்டையே விழுவாது, அதாவது அந்த நடுப்புற ஹோல் மாதிரி ஒன்று கிடைக்கும். அது மாதிரி இருந்துச்சுனாக்கா நல்லா முறுகலாக வெந்திருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி இருக்கணும் முறுக்கு. உடச்சி பார்த்தம்போது உடைக்கிறோம், அது உள்ளே வந்து ஒரு சின்ன துளை மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மொறுமொறாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு அர்த்தம்.
இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Okay friends, tata.